ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் சிவனுக்கு ரொம்பவே விசேஷமானது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீடுங்களில் திருவாதிரை களி செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, அதே சமயத்தில் டேஸ்டியாக செஞ்சிடலாம். அது இல்லாமல் இது ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு டிஷ் இது. அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல 2 அழாக்கு நான் பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஒரு அழாக்குக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பயத்தம்பருப்பு சேர்க்கணும். நான் 2 அழாக்கு எடுத்ததுனால 4 டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். பச்சை பருப்புன்னு சொல்லுவோம்ல, அதுதான் சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் இதை கழுவி காய போட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ண வேண்டாம். நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி தொடச்சி எடுக்கும் போது அதில் இருக்க தூசு அழுக்கு எல்லாமே வந்துடும். ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி தொடச்சி சுத்தம் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பாரம்பரியமான ஒன்று. இது நம்ம வீடுங்களில் செய்யும் போது இந்த திருவாதிரை களி எப்படி வருதோ நம்மளோட வாழ்க்கையும் அப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இது ரொம்பவே கேர்ஃபுல்லாக செய்வாங்க. ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் கூட பயமே வேண்டாம். அடி பிடிக்கவோ இல்லை டேஸ்ட்டு கம்மியாகவோ செய்யாது. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியாக வரும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க அரிசியும் பருப்பும் ஒரு கடாயில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்க போகிறோம். அரிசி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடவும் கூடாது. நல்லா வாசனை வர வரைக்கும் லேசாக வந்து செவந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோவாக வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பொரி மாதிரி வறுப்போம்ல, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு அப்படி டபுளாக வெல்லம் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் 2 அழாக்கு அரிசி எடுத்துருக்கிறதுனால 4 அழாக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைன்னா இன்னும் ஒரு 6 அழாக்கு கூட சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னா 6 அழாக்கு கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு சேர்க்கும் போது இனிப்பு ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் தெரியாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த 4 அழாக்கு வெல்லத்தை எடுத்து இதை வந்து ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வெல்லத்தை கரைச்சி மட்டும் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து பாகு காய்ச்சணுன்ற அவசியம் கிடையாது. கம்பி பாகோ இல்லை வேறு எந்த விதமான பாகு காய்ச்சணுன்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதனால் வெல்லம் இந்த பக்கம் கரையட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த அரிசியை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா ரவை பதத்துக்கு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க.
அதில் வந்து நம்ம 2 அழாக்கு அரிசினா அதில் வந்து அப்படியே ட்ரிபிள் மடங்கு வந்து தண்ணி வச்சுக்கணும். 8 டம்ளர் தண்ணி நம்ம வைக்க போகிறோம். அதாவது டபுள்னால் 4 வைக்கிறோம், அதுக்கு அப்படியே டபுளாக 8 டம்ளர் தண்ணியை வச்சுக்க போகிறோம். அப்போ தான் இதில் வந்து நம்ம அரிசி போட்டு கிளறும் போது அதோட பக்குவம் கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 8 டம்ளர் தண்ணியை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது நல்லா வந்து தண்ணி கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த அரிசியில் ஒரு 4-5 ஏலக்காய் போட்டு நல்லா பொடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொடிச்சாச்சு, நல்லா ரவை பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணால் போதும், ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்க போகிறோம். இப்போ வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதையுமே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது அதோட ஸ்வீட்னஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நீங்கள் செய்யும் போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் இருக்கும். இந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது ஒரு பாரம்பரியமான ஒரு களி. இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கின்னு இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் டைம் கிடைக்கும் போது இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து உடம்புக்குமே ரொம்பவே ஹெல்த்தி கூட. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்க போகிறோம். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கட்டி தட்டிடும். அதனால் நம்ம உப்புமாக்கு கலர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருக்கும் போதே நல்லா வந்து இந்த அரிசி மாவு கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இது கூடவே நிறைய பேர் வெல்லமும் சேர்த்து கிளறிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சேர்த்து நம்ம கிளறும் போது அரிசி வந்து வேகாது. அதனால் வெல்லம் எப்போவுமே நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். முதல்ல அரிசியை போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசி மாவு கலந்தோம் இல்லையா, இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. திரும்பியும் வந்து இது கொஞ்சம் லிக்விட் ஸ்டேஜுக்கு ஆகும். கலந்து விட்டுட்டே இருங்க, திரும்பியும் கெட்டி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் அரிசி எல்லாம் கலந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. எவ்வளோ நீர்க்காக இருந்தது இப்போ பாருங்கள், எல்லாம் திரண்டு இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சுல்ல. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுடுங்க.
நீங்கள் என்னதான் இப்படி பண்ணாலும் அந்த வெல்லம் பட்டதுனால அந்த கொஞ்சம் இது இருக்கும், வேகாத மாதிரியே இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் நம்ம அரிசி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டு கிளறும் போது உங்களுக்கு சரியாக வேகாது. அதுவும் வெல்லமும் சேர்ந்துருக்கிறதுனால வேகாது.
அதுக்கு தான் உங்களுக்கு இப்போது இப்படி சொல்லித்தர போகிறேன்.
அதனால் ஒரே ஒரு சின்ன ஸ்டெப் நம்ம லாஸ்ட்டில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த கலந்து வச்சுருக்கிறத ஒரு பவுலில் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
நம்ம இந்த செஞ்சு வச்சுருக்க கலவையை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு குக்கரில் இந்த மாதிரி பிரமனை போட்டு அது உள்ளே வச்சிடுங்க. அது உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வெந்துடும். உங்களுக்கு கிண்டும் போது வேகலைன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கு தான் இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3-4 விசில் கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நான் வெயிட் போட்டுடுறேன். இதில் வந்து ஒரு 3-4 விசில் வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன். குக்கர் ஸ்டீம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம முந்திரி பாதாம்லாம் போட்டு இதில் வறுத்து கொட்டிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எதாக இருந்தாலுமே இதில் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதுக்கு பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா கூட காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம், உங்களுக்கு பிடிக்கும்னா. இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை தனியாக வச்சுப்போம் நம்ம. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி நான் இந்த பவுல் எடுக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து நல்லா வந்திருக்கு. குக்கர்லேருந்து எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, ஏன்னா அதோட அனல் அடிக்கும். இந்த மாதிரி கையில் துணியை பிடிச்சிட்டு அப்புறமா எடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பாதாம் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நான் பாதி சேர்த்துட்டு மீதி வந்து மேலே கார்னிஷ்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த நெய்யுமே இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு சூப்பராக வந்திருக்கு. இதில் அடி எதுவுமே பிடிக்கல. அதோட கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வந்திருக்கு. நம்ம தனியாக பாத்திரத்தில் வச்சு நீங்கள் கிண்டுனா கூட இந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வராது. இதுவும் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக ஒரு மெத்தடில் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிப்பியை. இப்போ இதில் இன்னுமே கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதுவும் இன்றைக்கி பண்ணிங்கன்னா ரொம்பவே விசேஷம். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும். நீங்கள் நார்மலாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம் வீட்டில். ரொம்பவே ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்பவே ஆத்தென்டிக்கான டிஷ். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.